h vinoth நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஜனநாயகன் படத்தில் பயங்கர பிஸியாக இருக்கார். இப்போ ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. அடுத்த வருடம் 2026 ஜனவரி 9ஆம் தேதி அந்த படம் ரிலீஸ் அப்படிங்கிறதுக்காக போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் பயங்கரமாக போயிட்டுருக்கு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பிஸியாக இருந்தாலும் கூட ஒரு கேப்பில் ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு எழுதின ஒரு கதையை அவர் ஜெயிலர் 2 படத்தின் அந்த ஷூட்டிங்கின் போது போய் கதையை சொல்லிட்டு வந்தார். ஸோ ரஜினிகள் கதையை கேட்டு ரொம்ப நல்லா இருக்குது, நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியும் கொடுத்தாரு. இன்னொரு பக்கம் தெலுங்கு டைரக்டர் கார்த்திகேயா, நம்ம எஸ்.ஜே. சூர்யா நானே வச்சிருந்தா பார்த்தீங்களா, சரிபோதா சனிவாரம் அப்படின்னு அந்த படத்தோட டைரக்டரும் ரஜினி கதை சொல்லி ஓகே பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த ரெண்டு பேர்த்தில் யார் கதையை ரஜினி ஃபைனல் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ h vinoth அவர்கள் இந்த படத்தை இயக்க போகிறதில்ல அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சிருச்சு. அப்போ கார்த்திகேயா தான் அடுத்த படம் டைரக்டராக ரஜினிக்கு அப்படின்னா அதுவும் கன்ஃபார்ம் போல. கன்ஃபார்ம் ஆனது என்ன அப்படின்னா h vinoth Rajini படத்தை இயக்கலை அப்படிங்கிறது தான். சரி, ஏன் திடீர்னு இயக்கலை அப்படின்னா அப்போ வேற என்ன படம் பண்ண போறாரு, யாரை வச்சு படம் பண்ண போறாரு அப்படின்னு கேட்டால் இப்போ அதற்கான பதில் வந்திருக்கு. நம்ம நடிப்பின் அசுரன் தனுஷ் வச்சு தான் h vinoth அவர்கள் படம் இயக்க போகிறார். கிட்டத்தட்ட ஏற்கனவே தனுஷ் வச்சு அவர் கமிட் பண்ணியிருந்தார். அப்போது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா kamal அவர்கள் கூப்பிட்டு தனக்கு ஒரு படம் பண்ண சொன்னார். ஒரு வருஷம் காத்திருக்க பின் kamal படம் பண்ணல. மறுபடியும் தனுஷ் வச்சு படம் பண்ணலாம், அது என்ன ஆஃபீஸ் போட உட்காந்தாரு. லலித் தான் ப்ரொடியூசர். அது ஒரு 3 மாதம் போகும்போதே திடீர்னு விஜய் கூப்பிட்டு ஜனநாயகன் படத்தோட வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ தனுஷை சொல்லிட்டு இந்த படத்துக்கு வந்துட்டார். இப்போ மறுபடியும் ரஜினி வச்சு பண்ணலாம் போது ரஜினி தரப்புக்கு முன்னாடியே நம்ம லலித் அவர்கள், தயாரிப்பாளர் லலித் இருக்கார் பார்த்தீங்களா, 7 கிரீ ஸ்டுடியோ, அவர் தான் தனுஷ் படம் பண்ணுறதா இருந்தார். அவர் சொல்லிட்டாராம், சார் தயவு செஞ்சு நம்ம படத்தை முடிச்சு கொடுத்துட்டு போங்க சார் அப்படின்னு. சரி ஓகே, கன்ஃபார்ம் ஆகாத ரஜினிக்கு கன்ஃபார்ம் ஆன ஏற்கனவே தனுஷ் ப்ராஜெக்டை நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ h vinoth அவர்கள் இந்த படத்துக்குள்ளே வந்துட்டாராம். இந்த படம் விரைவில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த படத்தை வந்து யார் மியூசிக் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது h vinoth வாயிலேருந்து வந்த ஒரே வார்த்தை, யோசிக்கவே தேவையில்லை, சாம் சிஎஸ்ஏ இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ சாம் சிஎஸ் நம்ம h vinoth இணையிற முதல் படம் இது. பொறுத்து வந்து பார்ப்போம் தனுஷுக்கு என்ன மாதிரியான சம்பவத்தை h vinoth பண்ணுறாரு இல்லைன்னு.